ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 20-11-2024. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளை, மன் மனாபவ என்ற வசியப்படுத்தும் மந்திரத்தின் மூலமாகத்தான் நீங்கள் மாயை மீது வெற்றியடைய முடியும். இதே மந்திரத்தை அனைவருக்கும் நினைவூட்டுங்கள். அப்பா கேள்வி கேட்குறாங்க, இந்த எல்லையில்லாத நாடகத்தில் எல்லோரையும் விட வலுவான வேலையாட்கள் யார் யார் மற்றும் எப்படி? பதில்: இந்த பழைய உலகத்தை சுத்தப்படுத்தக்கூடிய எல்லோரையும் விட வலிமையான வேலையாட்கள் இயற்கை சேதங்களாகும். பூகம்பம் ஏற்படுகிறது, வெள்ளம் வருகிறது, சுத்தமாகிவிடுகிறது. இதற்காக பகவான் யாருக்கும் உத்தரவு அளிப்பது இல்லை. தந்தை எப்படி குழந்தைகளை அழிப்பார்? இதுவோ நாடகத்தில் ஒரு பாகம் உள்ளது. ராவணனின் ராஜ்யம் அல்லவா? இதனை இறைவனால் ஏற்படுத்தப்படும் சேதங்கள் என்று கூற முடியாது. ஓம் சாந்தி. தந்தைதான் குழந்தைகளே மன் மனாபவ என்று குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அப்படியின்றி குழந்தைகள் வந்து தந்தைக்கு புரிய வைக்க முடியும் என்பது அல்ல. சிவபாபா மன்மனாபவ என்று குழந்தைகள் கூற மாட்டார்கள். குழந்தைகள் தங்களுக்குள் அமர்ந்து உரையாடுகிறார்கள், ஆலோசனை செய்கிறார்கள் என்றாலும் கூட மூல மகா மந்திரமோ தந்தை தான் தருகிறார். எப்படி குருக்கள்லாம் மந்திரம் கொடுக்குறாங்க, இந்த பழக்கம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்குறார். அது பாபா இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தின் மூலமாகத்தான் அவங்களும் அது செய்கிறாங்க அப்படின்றார். புதிய சிருஷ்டியை படைக்கக்கூடிய தந்தை தான் மன்மனாபவ என்ற முதன் முதலாவதான மந்திரத்தை அளிக்கிறார். இதனுடைய பெயரே வசியப்படுத்தும் மந்திரம் என்பதாகும். அதாவது மாயை மீது வெற்றி பெறுவதற்கான மந்திரமாகும். இது ஒன்றும் உள்ளுக்குள் ஜபிக்க வேண்டியது இல்லை. இதுவோ புரிய வைக்கக்கூடியதாகும். தந்தை அர்த்தத்துடன் புரிய வைக்கின்றார். கீதையில் உள்ளது என்றாலும் கூட பொருளை எவரும் புரிந்து கொள்வது இல்லை. இது கீதையின் அத்தியாயமாகும். ஆனால் பெயரை மட்டும் மாற்றிவிட்டுள்ளார்கள். பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு பெரிய பெரிய புத்தகங்கள் உருவாக்கப்படுகின்றன. ஆனால் இங்கே பாபா ஓரலாக புரிய வைக்கின்ற அப்படின்றார். ஏன்னா அவர் கையில் எந்த புக்ஸும் கிடையாது. தந்தையின் ஆத்மாவில் ஞானம் உள்ளது. குழந்தைகளாகிய உங்களுடைய ஆத்மாதான் ஞானத்தை தாரணையும் செய்கின்றது. மற்றபடி எளிதாக புரிய வைப்பதற்காக மட்டுமே இந்த படங்கள் ஆகியவை உருவாக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியிலோ இந்த முழு ஞானம் உள்ளது. தந்தை வந்து பிரம்மா மூலமாக ஸ்தாபனை செய்கிறார் என்றும் எழுதப்பட்டுள்ளது. எதனுடைய ஸ்தாபனை? புதிய உலகத்தின் ஸ்தாபனை. யமுனையின் கரை இதுதான் தலைநகரமாகும். அங்கு ஒரே ஒரு தர்மம் இருக்கும். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மட்டும்தான் இருக்கும். வேறு எந்த தர்மமும் இருக்காது. செடி முற்றிலும் சிறியது ஆகும். இந்த விருட்சத்தின் ஞானம் கூட தந்தை தான் அளிக்கின்றார்.
சக்கரத்தின் ஞானம் அளிக்கிறார். சத்யுகத்தில் ஒரே ஒரு மொழி இருக்கும், வேறு எந்த மொழியும் இருக்காது. ஒரே ஒரு பாரதம் இருந்தது, ஒரே ஒரு ராஜ்யம் இருந்தது. சொர்க்கத்தில் சுகம் சாந்தி இருந்தது, துக்கத்தின் பெயர் அடையாளம் இருக்கவில்லை. அங்கே எல்லாருமே ஹெல்த் வெல்த் ஹாப்பினஸோடு இருப்பாங்க. பாரதம் புதியதாக இருக்கும் பொழுது ஆயுளும் மிகவும் நீண்டதாக இருந்தது. ஏனெனில் தூய்மை இருந்தது. தூய்மையாக இருக்கும் பொழுது மனிதர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். தூய்மையற்று இருக்கும் பொழுது பாருங்கள், மனிதர்களின் நிலைமை என்னவாக ஆகிவிடுகிறது. அமர்ந்தபடியே அகால மரணம் ஆகிவிடுகிறது. இளைஞர்களும் இறந்து விடுகிறார்கள். எவ்வளவு துக்கம் ஏற்படுகிறது. அங்கு அகால மரணம் ஏற்படுவது இல்லை. சொர்க்கத்தில் முழு ஆயுள் இருக்கும். தலைமுறை வரை, அதாவது அவங்க முதுமை பருவம் அடையும் வரை அந்த சரீரத்தில் தான் அந்த ஆத்மா இருக்கும். யாரும் இறப்பது இல்லை. யாருக்காவது புரிய வைக்கிறீர்கள் என்றால் எல்லையில்லாத தந்தையை நினைவு செய்யுங்கள். அவரே பதித்த பாவனர் ஆவார். அவரே சத்கதி தாதா, அதாவது சத்கதியின் வள்ளல் ஆவார் என்பதை புத்தியில் பதிய வைக்க வேண்டும். சத்யுகமான புதிய உலகத்தில் நம்முடைய ராஜ்யம் இருந்தது என்று நீங்கள் சட்டென்று கூறுவீர்கள். ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. வேற எந்த தர்மமும் இருக்கவில்லை. அங்கே எல்லாமே புதுசாக இருக்கும். Everything new. ஒவ்வொரு பொருளுமே சதோ பிரதானமாக இருக்கும். தங்கம் கூட ஏராளமாக இருக்கும். சுலபமாக எடுக்கப்பட்டு விடும். பின் அந்த தங்க கற்களால் கட்டிடங்கள் ஆகியவை அமைக்கப்படக்கூடும். அங்கு எல்லாமே தங்கத்தினுடையதாக இருக்கும். சுரங்கங்கள் கூட எல்லாமே புதுசாக இருக்கும் இல்லையா அப்படின்றார். அங்கே போலியானதெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. உண்மையானது தான் அங்கே ரியல் தான் நிறையா இருக்கும் அப்படின்றார். ஆனால் இங்கே ரியல் அப்படின்றது கொஞ்சமாக தான் இருக்குது. இமிடேஷன்ஸ் தான் அதிகமாக இருக்குது. எவ்வளோ தீவிரமாக வருது பாருங்கள். எது உண்மை எது இமிடேஷனே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு இருக்குது இப்போ இருக்கக்கூடிய உலகம். எனவே பொய்யான மாயை பொய்யான சரீரம் என்று கூறப்படுகிறது. செல்வம் கூட பொய்யாகவே இருக்கும். எப்படி டூப்ளிகேட் நோட்ஸ் எல்லாம் உண்டு பண்ணுறாங்க அந்த மாதிரி சொல்கிறார் பாபா. எல்லாத்துலேயுமே இங்கே ரியலுக்கு பதிலாக இமிடேஷன்ஸ் ரீல் வந்துடுச்சுன்றார். வைரம் முத்துக்கள் ஆகியவை எப்பேற்பட்ட ரகங்களாக வெளிப்படுகின்றன என்றால் இது உண்மையானதா இல்லை பொய்யானதா என்று தெரியவும் வராது. பகட்டு எவ்வளவு இருக்கும் என்றால் போலியானதா இல்லை உண்மையானதா என்று பகுத்தறியவே முடியாது. ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சா எது ஒரிஜினல்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இப்போ வந்துடுச்சுன்றார். ஆனால் அங்கே சத்தியுகத்தில் இது போன்ற போலியான பொருட்கள்லாம் இருப்பது கிடையாதுன்றார். இப்போ விநாசம் ஏற்படும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய எல்லா திங்ஸும் பூமிக்குள்ளார போயிடும்.
இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க புத்திசாலியாக ஆகிக்கிட்டே வருவாங்க. பிறகு அங்கே சத்தியுகத்துக்கு இந்த திறமைகள்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்றார். கிரீடங்கள் ஆகியவை வைரங்களால் மட்டும் உருவாக்குவார்களா என்ன? அங்கோ முற்றிலுமே சுத்திகரிக்கப்பட்ட உண்மையான வைரங்கள் இருக்கும். இந்த மின்சாரம், தொலைபேசி, மோட்டார் ஆகியவை முதலில் எதுவுமே இல்லாமல் இருந்தது. இந்த பிரம்மா பாபாவினுடைய வாழ்க்கைக்குள்ளாரே என்னவெல்லாம் இருக்குது பாருங்கள். அவருக்கு சின்ன வயசுல இருந்தப்ப இந்த திங்ஸ் எல்லாம் இல்லை, இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக 100 வருஷத்துக்குள்ளார கண்டுபிடிச்சது அப்படின்றார் அவர் பிரம்மா பாபா. அங்கு ஹெலிகாப்டர்கள் கூட எளிதாக இயக்கப்படக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைகள் கூட உட்காந்து இயக்க முடியுன்றார். குழந்தைகள் கூட மிகவும் சதோ பிரதானமானவர்களாக கூரிய புத்தி உடையவர்களாக இருப்பார்கள். இனி கொஞ்சம் முன்னால் போய் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சாட்சாத்காரம் ஆகிக்கொண்டே இருக்கும். இன்னும் நீங்கள் போக போக முயற்சியில் மேலே போக போக எல்லாத்தையும் காட்சி பார்ப்பீங்க அப்படின்றார். மிகவும் அன்பிற்குரிய தந்தை ஆவார். அவர் இருப்பதே உயர்ந்த ஆத்மாவாக. அவரை எல்லோரும் நினைவு செய்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் கூட பரமாத்மாவை நினைவு செஞ்சிட்டு இருந்தீங்க. ஆனால் அவர் சிறியவராக இருக்காரா இல்லை எப்படி பெருசாக இருக்காரான்னு தெரியாமலே நினைவு பண்ணிட்டு இருந்தீங்க. புருவ மத்தியில் பிரகாசிக்கும் அதிசயமான நட்சத்திரம் என்று கூட பாடுகிறார்கள். எனவே அவசியம் பிந்து ரூபமாக இருப்பார் அல்லவா? அவருக்குத்தான் சுப்ரீம் ஆத்மா, அதாவது பரம் ஆத்மா என்று கூறப்படுகிறது. அவருக்குள் விசேஷ தன்மைகள் எல்லாமே இருக்கவே இருக்கின்றது. ஞானக்கடலாவார். எனவே என்ன ஞானம் கூறுவார்? அதுவும் அவர் வந்து கூறும் பொழுதுதானே தெரிய வரும் இல்லையா? பக்தியை மட்டும் அறிந்திருந்தீர்கள். இப்பொழுதோ என்ன ஆச்சரியம்! ஆத்மாவை கூட இந்த கண்களால் பார்க்க முடியாது. பிறகு தந்தையையும் மறந்து விடுகிறோம் என்பதும் தெரிய வருகிறது. இந்த எல்லா நாலேஜும் பாபா வந்து இப்போ நமக்கு கொடுக்குறார். ஆத்மா பரமாத்மா டிராமாவுடைய ரகசியத்தை. நாடகத்தில் பாகம் எவ்வாறு உள்ளது என்றால், யாரை உலகிற்கு அதிபதியாக ஆக்குகிறாரோ அவருடைய பெயரை போட்டு விடுகிறார்கள். மேலும் ஆக்கியவரின் பெயரை இல்லாமல் செய்து விடுகிறார்கள். கிருஷ்ணரை திரிலோகிநாதர், வைகுண்டநாதன் சொல்லிட்டாங்க. பொருள் எதையுமே புரியாமல் இருக்காங்க அப்படின்றார். 3 லோகத்துக்கும் நாதன் யார், கிருஷ்ணரா அப்படின்னு கேட்குறார். பெருமைப்படுத்தி விடுகிறார்கள், அவ்வளவுதான். பக்தி மார்க்கத்தில் அநேக விஷயங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். பகவானிடம் எவ்வளவு வலிமை உள்ளது என்றால், அவர் 1000 சூரியன்களை விட தேஜோமயமானவர். அவரால் எல்லாவற்றையும் சாம்பலாக்கி விட முடியும் என்று கூறுகிறார்கள். இப்படியெல்லாம் கூறி வைத்துள்ளார்கள். பாபா கேட்கிறார், நான் எப்படி குழந்தைகளை எரிப்பேன், இதெல்லாம் நடக்கக்கூடியது கிடையாது அப்படின்றார். இதுவோ நாடகத்தில் ஒரு பாகம் உள்ளது. ஏன்னா இப்போ பழைய உலகம் முடிய போகுது, லாஸ்ட் ஸ்டேஜ். விநாசத்துக்காகத்தான் இந்த இயற்கை சேதங்கள் எல்லாம் வேலைக்காரர் போல செயல்படுது அப்படின்றார். அப்படி இல்லாமல் நான் போயிட்டு இந்த இயற்கைக்கு நீங்கள் விநாசம் பண்ணுங்கன்னு டைரக்ஷன்லாம் கொடுக்கறது கிடையாது. ட்ராமாவில் இருக்குது, அதன் அனுசாரப்படி நடக்குது. புயல் வர்றது, பஞ்சம் ஏற்படுறதெல்லாம் பாபா சூரிய நடக்குது, அதுவே நடக்குதுன்றார். இப்படி இப்படி செய்யுங்க அப்படின்ட்டு இயற்கைக்கு பாபா ஒன்றும் டைரக்ஷன் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா இது ராவனுடைய ராஜ்யம், எல்லாமே அசுர புத்தி உடையவர்களாக இருக்காங்க. இப்போ பாம்ஸ் எல்லாம் தயார் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறார். கடைசியில் எல்லாவற்றையும் எரித்து விடுவார்கள். இது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ள விளையாட்டு ஆகும். அது திரும்ப திரும்ப நடைபெற்று கொண்டே இருக்கிறது. மற்றபடி சங்கரன் நெற்றிக்கண்ணை திறந்ததால் விநாசம் ஆகிவிடுகிறது என்பது அல்ல. இவற்றை இறை சேதங்கள் என்று கூட கூற மாட்டார்கள். இது எல்லாமே இயற்கையானது தான். இப்பொழுது தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு ஸ்ரீமத் அளித்து கொண்டிருக்கிறார். யாருக்குமே துக்கம் ஆகியவை அளிக்கும் விஷயமே கிடையாது. தந்தையோ இருப்பதே சுகத்தின் வழி கூறுபவராக. நாடகத்தின் திட்டப்படி வீடு பழையதாக ஆகிக்கொண்டே போகும். இந்த முழு உலகமே பழையதாக ஆகிவிட்டுள்ளது என்று தந்தையும் கூறுகிறார். ஆகையால இந்த பழைய வீடு முடிஞ்சு போய் புது வீடு சொர்க்கம் ஸ்தாபனையாக போகுதுன்றார். எனக்கு அனைவர் மீதும் அன்பு உள்ளது. தந்தை இங்கு பார்க்கிறார். பிறகும் நெருக்கமான குழந்தைகள் மீதுதான் பார்வை செல்கிறது. அவர்கள் தந்தையை மிகவும் அன்புடன் நினைவு செய்கிறார்கள், சேவையும் செய்கிறார்கள். இங்கு அமர்கையில் தந்தையின் பார்வை சேவை செய்யும் குழந்தைகள் பக்கம் சென்று விடுகிறது. சில சமயம் டேராடூன், சில சமயம் மீரட், சில சமயம் டில்லி. எந்த குழந்தைகள் என்னை நினைவு செய்கிறார்களோ நானும் அவர்களை நினைவு செய்கிறேன். யார் என்னை நினைவும் செய்யவில்லை என்றாலும் கூட நான் எல்லோரையும் நினைவு செய்கிறேன். ஏனெனில் நான் எல்லோரையும் அழைத்து செல்ல வேண்டியுள்ளது அல்லவா? ஆம். யார் என் மூலமாக சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் பின் உயர்ந்த பதவியை அடைவார்கள். இவை எல்லையற்ற விஷயங்கள் ஆகும். அந்த ஆசிரியர்கள் ஆகியோர் எல்லைக்கு உட்பட்டவர் ஆவார்கள். இவர் எல்லையில்லாதவர் ஆவார். எனவே குழந்தைகளுக்குள் எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். எல்லோருடைய பாகமும் ஒன்று போல் இருக்க முடியாது என்று தந்தை கூறுகிறார். இவருடைய பாகமோ இருந்தது. ஆனால் பின்பற்றுபவர்கள் கோடியில் ஒருவராக வெளிப்பட்டார்கள். அதே போல் ஒரு சில குழந்தைகள் இப்போ தான் 1 டே குழந்தையாக இருப்பாங்க, சிலர் வந்து 7 டேஸ் குழந்தையாக இருப்பாங்க. அவங்களாம் சின்ன சின்ன குழந்தைகள் அப்படின்றார். ஆகையால் தான் பாபா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வச்சுக்கிட்டே இருக்க அப்படின்றார். ஒரு சிலருக்கு பாபா சொன்னதை தானே சொல்கிறாங்க திரும்பி திரும்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாபா வந்து இப்போ வரக்கூடிய குழந்தைகளுக்கும் ஏற்ற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பார்.
அந்த கீதையின் அத்தியாயமோ நீங்கள் பல பிறவிகளாக எத்தனையோ முறை படித்திருக்கக்கூடும். வித்தியாசம் பாருங்கள் எவ்வளவு உள்ளது. அதுக்கு முன்னாடி படிக்கும்போது அது கிருஷ்ண பகவான் வாட்ச் அப்படின்னு அந்த வார்த்தை படிச்சிருப்போம். ஆனால் இப்போ நம்ம கேட்கும் பொழுது அது சிவ பரமாத்மா தான் சொல்கிறார். அப்போ எவ்வளோ இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குது பாருங்கன்றார். நாம் உண்மையான கண்டத்தில் இருந்தோம், சுகமும் நிறைய பார்த்தோம் என்பது உங்கள் புத்தியில் இப்பொழுது உள்ளது. முக்கால் பங்கு சுகம் பார்க்கிறீர்கள். தந்தை சுகத்திற்காகத்தான் நாடகத்தை அமைத்தாரேயன்றி துக்கத்திற்காக அல்ல. இதுவோ பின்னால் உங்களுக்கு துக்கம் கிடைத்துள்ளது. யுத்தமோ இவ்வளவு சீக்கிரம் ஏற்பட முடியாது. உங்களுக்கு தான் நிறைய சுகம் கிடைக்குது. பாதி பாதின்னு சொன்னால் கூட இவ்வளோ ஆனந்தம் இருக்காது. நீங்கள் முக்கால் பங்கு சுகத்தை அடையிறீங்க அப்படின்றார். 3500 வருடங்கள் வரை எந்த சண்டையும் இருக்காது. வியாதிகள் ஆகியவை இருக்காது. இங்கோ பாருங்கள், நோய்களுக்கு பின்னால் நோய்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. சத்யுகத்தில் இதுபோல தானியங்களை அரித்து சாப்பிடும் புழுக்கள் எல்லாம் இருக்குமா என்ன? அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆக அதனுடைய பெயரே சொர்க்கமாகும். எனவே நீங்கள் உலகத்தின் வரைபடத்தை கூட காண்பிக்க வேண்டும். அப்பொழுது புரிந்து கொள்வார்கள், உண்மையில் பாரதம் இவ்வாறாக இருந்தது, வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை. பிறகு வரிசை கிரமமாக தர்ம ஸ்தாபனை செய்பவர்கள் வருகிறார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு உலகத்தின் சரித்திரம் மற்றும் பூகோளம் பற்றி தெரியும். உங்களை தவிர மற்ற எல்லோருமே நேத்தி நேத்தி, அதாவது தெரியாது தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது படைப்பவரான பகவானை பற்றியும் அவருடைய படைப்பை பற்றியும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அவருக்கென்று எந்த ஒரு பெயர், ரூபம், தேசம், காலம் கிடையாது என்று கூறிவிடுகிறார்கள். பெயர் ரூபம் இல்லை என்றால் பின் எந்த ஒரு தேசமும் கூட இருக்க முடியாது. ஒன்றுமே புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்றார். இப்பொழுது தந்தை தனது சரியான அறிமுகத்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு கொடுக்கின்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், சதா அளவற்ற குஷியில் இருப்பதற்காக எல்லையில்லாத தந்தை கூறும் எல்லையில்லாத விஷயங்களை நினைவு செய்ய வேண்டும் மற்றும் தந்தையை பின்பற்றி கொண்டே நடக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், சதா ஆரோக்கியமாக இருப்பதற்காக தூய்மையை கடைபிடிக்க வேண்டும். தூய்மையின் ஆதாரத்தில் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சியின் ஆஸ்தியை தந்தையிடமிருந்து பெற வேண்டும்.
வரதானம். சர்வ பிராப்திகளை நினைவில் வெளிப்படையாக வைத்து சதா நிறைவாக இருக்கக்கூடிய திருப்தியான ஆத்மா ஆகுக. தந்தைகிட்டிருந்து கிடைச்ச இப்போ அனைத்து பிராப்திகளையும் எமர்ஜ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் நிறைவாக இருக்கக்கூடிய திருப்தியான ஆத்மா ஆவீங்க அப்படின்றார். சங்கம யுகத்தில் பாப்தாதா மூலம் பிராப்திகள் கிடைத்துள்ளன. அவற்றின் நினைவு இமர்ஸ் ரூபத்தில் இருக்க வேண்டும். அதாவது வெளிப்படையாக எப்பவுமே இருக்கணுன்றார். அப்பொழுது பிராப்திகளின் குஷி ஒருபோதும் கீழே குழப்பத்தில் கொண்டு வராது. சதா அசையாமல் இருப்பீர்கள். நிறைவான தன்மை அசையாதவராக ஆக்கிவிடும், குழப்பத்திலிருந்து விடுவித்துவிடும். யார் சர்வ பிராப்திகளாலும் நிரம்ப பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சதா மகிழ்ச்சியாக சதா திருப்தியாக இருப்பார்கள். திருப்தி என்பது அனைத்திலும் பெரிய கஜானாவாகும். யாரிடம் திருப்தி உள்ளதோ அவரிடம் அனைத்தும் இருக்கும். அவர் இதே பாடலை பாடிக்கொண்டிருப்பார். அடைய வேண்டிய அனைத்தும் அடைந்து விட்டேன். ஸ்லோகன்: அன்பெனும் ஊஞ்சலில் அமர்ந்து விடுவீர்களானால் கடின உழைப்பு தானாகவே விடுபட்டு விடும். பாபாவினுடைய அன்புன்ற ஊஞ்சலில் அமர்ந்துட்டிங்கன்னா அப்போ கடின உழைப்பு ஈஸியாக விடுபட்டுடுன்றார். அச்சா, ஓம் சாந்தி.